சிறு குறு கடைகளில் பயன்படுத்தப்படக்கூடிய UPI மூலம் வருமான வரித்துறையினர் பல கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது இத்தனை நாட்களாக சிறு குறு கடைகள் பல லட்சம் ரூபாய் ஈட்டினாலும் கூட வரி கட்டுறது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வருமானத்தை கணக்கிட முடியாது, உறுதி செய்ய முடியாது. அவங்க பல லட்சங்களை வருமானமாக ஈட்டினாலும் கூட வரி போட முடியாது. இப்போ UPI வந்துட்டதால அவங்களுடைய வருமானத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. இதன் காரணமாக இப்போ சிறு குறு கடைகளில் பயன்படுத்தக்கூடிய UPI மூலம் வருமான வரித்துறையினர் பல கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. இதன் காரணமாக சிறு குறு கடைகள் UPI பரிவர்த்தனைகளை ஏற்றுக்க மறுத்துட்டு வராங்க. வரி விதிப்பை தடுக்கும் விதமாக வணிக நிறுவனங்கள் UPI பரிவர்த்தனைகள் குறைந்திருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் GST ஏய்ப்பு நோட்டீஸுகள் காரணமாக கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களை UPI பரிவர்த்தனைகள் குறைஞ்சிருக்கு. மே மாதத்தில் நாட்டின் மொத்த UPI பரிவர்த்தனையில் 7.73% கர்நாடகாவில் நடந்திருக்கு. இதன் மூலம் கர்நாடக மாநிலம் மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருந்தது. கர்நாடக வணிக வரித்துறையானது ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே UPI மூலம் வருமானம் இருந்தும் GST செலுத்தாத வணிகர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதன் காரணமாக சிறு வணிகர்கள் மற்றும் கடைக்காரர்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஏற்க தயங்கிட்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா QR குறியீடு ஸ்டிக்கர்களை கடையிலிருந்து அகற்றி இருக்கிறாங்க. ஸோ கையில் பணம் இருந்தால் நீங்கள் பே பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க உங்களுக்கு தேவையானதை, இல்லைன்னா எங்கள் கடைக்கே வராதிங்க, இங்கே UPI பரிவர்த்தனை கிடையாது அப்படின்ட்டு கர்நாடகாவில் சொல்லிட்டு வராங்களா. இது வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வருதான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்க, நாங்கள் வாங்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த தள்ளுவண்டி கடையும் டீ கடைகளும் நடத்திட்டு ஈட்டக்கூடிய வருமானத்தில் வருமான வரி கட்டியே நாங்கள் லாபத்தை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் இந்த முடிவை எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு கர்நாடகா தரப்பில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் இதை பற்றி பேச்சு நடந்துட்டு இருக்குதான். வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்களாம். இது அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற ஸ்டேட்டுகளுக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய இடத்துல இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக UPI பண பரிவர்த்தனை முடங்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காரணம் வருமான வரின்ற ஒரு விஷயந்தான்ட்டு பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. ஆனாலும் பார்க்கலாம் இது இப்படியே தொடர்ந்து நீடிக்குமா, வேற ஏதாவது இதுக்கு முடிவுகள் இருக்கான்ட்டு.